சிவபெருமான் நம்ம எப்போதுமே எங்கு பார்த்தாலுமே இன்னைக்கு நல்ல நீல மேனியோட அவரை நம்ம பார்க்குறோம். எந்த படங்களில் பார்த்தாலும் சிவபெருமானாலே அவர் நீல உருவோடு தான் பார்க்குறோம். உண்மையிலே சிவபெருமானினுடைய திருமேனி நீல நிறம் தானா அப்படின்னு யோசிச்சா கிடையாது. அவர் நீலகண்டன், அவர் மணிமிடறு தான். அவருடைய கண்டத்தை வரைகிற போது நீல நிறமாக வரைவதில் ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா ஆலாகால விஷத்தை உண்டதால அவருக்கு நீலகண்டம் வந்ததுங்கிறத பார்க்குறோம். ஆனால் இன்னைக்கு யார் வரைஞ்சாலும் அதை யார் அனிமேட்டடாக அதை போர்ட்ரேட் பண்ணாலும் என்ன செஞ்சாலும் நீல நிறத்தில் அவரை செய்கிறாங்க. இது சரிதானா அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம தேவார மூவர்கள் எப்படி சிவபெருமானை தரிசனம் செய்தார்கள்னு நமக்கு ஒரு வழிகாட்டி அழகாக சொல்லியிருக்காங்க. அப்பர் பாடுறாரு, எடுத்த பொற்பாதத்தோடு இருக்கிற சிவபெருமானை பார்க்கிற போது அவர் எப்படி இருந்தார் அப்படின்னு பார்க்கும்போது பவள மேனி என்று நம்முடைய அப்பர் பெருமான் ரொம்ப அழகா பாடுறார். பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் அப்படின்ற ஒரு வரியை அந்த பாட்டில் பயன்படுத்துறார். அப்போ பவள மேனினா என்னன்னா பவளம் போன்ற சிவந்த மேனி அப்படின்றது அதுக்கு அர்த்தம். நம்முடைய திருமந்திரத்திலும் திருமூலர் இறைவனை சொல்லுகிற போது தீவண்ணனே என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். மணிவாசகர், ஞானசம்பந்தர் எல்லாருமே இறைவனை பாடும்போது சிவந்த மேனியன் அப்படின்னு தான் சொல்றாங்க. இது மட்டும் இல்லை, நீங்க சங்க இலக்கியங்கள் போனாலும் பதிற்று பத்து பரிபாடலில் நீங்கள் பார்க்கிற போதும் கூட ரொம்ப அழகாக தீவண்ணன் என்கிற ஒரு சொல் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அப்போ சிவபெருமானினுடைய திருமேனி என்ன நிறம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவன் சிவந்த நிறம். அதனால தான் சேயோன் என்கிற சொல் முருகனுக்கு மட்டும் இல்லை, அது சிவபெருமானுக்கும் உரியது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா முருகனும் சிவந்தவன், சிவபெருமானும் சிவந்தவன். சிவம் சிவன் என்கிற சொல்லே சிவந்தது என்கிற ஒரு அடிநாதத்திலே இருந்து எழுந்த சொல் என்று பார்க்கிற போது நீலமேனியாக இறைவனை வரைவதை விட சிவந்த மேனியாக பவளமேனியாக இறைவனை வரைவதுதான் சால பொருந்தும் என்பதை சங்ககால இலக்கியங்கள் தொட்டு தேவார பாடல்கள் வரை நமக்கு காட்டுகிறது.